பின்னாடி இருக்கிற நரம்புகள் பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸாக இருக்கும். இல்லை ஒருவேளை உங்களுக்கு வர்மக்கலையில் ட்ரீட்மெண்ட் தெரியுதுன்னா நகை இருக்கக்கூடாது. கையில் நகை இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வர்மப்புள்ளி இருக்கும். இதை இவ்வளோ ப்ரெஷரில் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கண்ணுக்கு பின்னாடி இருக்கிற நரம்பில் ரத்த ஓட்டம் சீராக பாயும்.
கொடுத்தாங்க. இந்த டிராப்ஸை வந்து எனக்கு வாங்கிட்டு அப்பாவை கூப்பிட்ட பின்னாடி அவர் பார்த்தீங்கன்னாக்கா கிளியரன்ஸாக பார்வை தெரியுது, தூரத்து பார்வை மினு மினுன்னு தெரியுதுன்னு சொல்லுவா. அப்படி இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பளிச்சுன்னு தெரியுது, கிட்ட பார்வை நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா. அப்படி.
வெயிலோ இல்லை வெளிச்சத்துலேயோ போகும்போது கண்ணு கூச்சம் வந்து ஏற்படுது. அதுக்கு உண்டான நரம்புகளை வலுப்படுத்துறதுக்கு உண்டான மெடிசின்ஸ் எல்லாமே கொடுத்தோம். இது வரைக்கும் எடுத்த ட்ரீட்மெண்ட் இவருக்கு நல்ல பலன் அளிச்சிருக்கு. இதுக்கு மேலே இவருக்கு எந்த மெடிசின்ஸுமே தேவையில்லை. நல்ல சத்தான ஆகாரங்கள் வந்து எடுத்துக்கிட்டால் போதும். வெயிலில் போகும்போது வந்து டூ வீலர் ஓட்டுற அந்த மாதிரி ஹெல்மெட் அந்த மாதிரியான பயன்படுத்தலாம். இல்லை ரொம்ப அதிகமாக வெயிலில் வேலை செய்ய.
வித்தவுட் ஆப்ரேஷனில் ஹோமியோபதி ப்ளஸ் சித்தா இது ரெண்டுத்தையும் இன்டெகிரேட் பண்ணி கொடுத்து க்யூர் பண்ண முடியும். அதில் கண் ப்ரெஷர் இருந்தாலும் சரி, கண் நரம்பு பாதிப்பு இல்லை, கண் இனிமேல் உங்களுக்கு பார்வையே வராது அப்படிங்கிற லெவலில் யாராவது கண் மருத்துவர் சொன்னாலையும் அதை குணப்படுத்த அளவுக்கு எங்ககிட்ட மருந்துகள் இருக்குதுன்ற.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை subscribe செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். இன்னைக்கு கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணில் குளுக்கோமா, கேட்ரா கலந்துருக்கு, ஃபிஷர் இருக்குது, அதே மாதிரி டேமேஜ், அதாவது கண்ணுக்கு பின்னாடி இருக்கிற நரம்புகள் டேமேஜ் ஆகிருக்கு, ரப்சர் ஆகிருக்கு, மாலைக்கண் இருக்குது, ரெட்டினோபதி இருக்குது அப்படின்னு சொல்லி கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கு சிறப்பான சிகிச்சை கொடுக்குற ஒரு இடத்துக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். அந்த இடத்துல கண் சார்ந்த பிரச்சனை இருந்த ஒரு நபருக்கு ஒரு சில நாட்களில் சிகிச்சை கொடுத்து நல்லா பலன் அடைஞ்சிச்சு. இப்போ முழுமையாக அது எப்படி சரியாச்சு அப்படின்றதையும், சிகிச்சை எடுத்த பின்னாடி முழுமையாக எப்படி அவருக்கு குணமாச்சு அப்படின்றதையும், அவர் கண் மருந்து விடுறதையும், டாக்டர் எப்படி சிகிச்சை கொடுத்தாங்க அப்படின்ற எல்லா தகவலையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இவருக்கு கண்ணில் 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு மாதிரியா இன்ஃபெக்ஷன் ஆகி கண் பார்வையே சுத்தமாக போயிட்டு கண் பார்வை எங்கே போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மாலாம் சொல்லி நிறையா டாக்டர்களும் போய் பார்த்துருக்காங்க. அப்புறமா அந்த பார்வை எப்படி வந்துச்சு, இவர் எப்படி ட்ரீட்மெண்ட் எடுத்தார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போது நல்லா இருக்காரு, அவர் செக்கப் கோசரம் வந்திருக்காரு. திருப்பவும் இவர்கிட்ட இந்த கண் மருந்து வர்றது எப்படி அப்படின்னு ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம அவர்கிட்ட ஒரு ஃபீட்பேக் கேட்கலாம். இப்போ கண் சார்ந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னாக்க இந்த ஆண்டவர் தைலத்தை இப்படி கண்ணில் ஒரு சொட்டு விட்டாவே போதும். இப்படி ஒரு சொட்டு விட்டுருங்க, அவ்வளோதான். இதில் ஒரு சொட்டு விட்டுருங்க, இப்படி ஒரு சொட்டு விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நான் சொல்கிற அந்த ஒருவேளை உங்களுக்கு எதுவுமே அந்த வர்ம புள்ளிகள் தெரிலன்னா இந்த கண்ணை இப்படி பார்த்தீங்கன்னாக்கா நீவி கொடுக்கலாம். அதாவது மிதமான அழுத்தத்தில் இப்படி நீவி கொடுக்கலாம். நீவி கொடுக்கும்போது அந்த கண்ணுக்கு பின்னாடி இருக்கிற நரம்புகள் பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸாக இருக்கும். இல்லை ஒருவேளை உங்களுக்கு வர்மக்கலையில் ட்ரீட்மெண்ட் தெரியுதுன்னா நகை இருக்கக்கூடாது. கையில் நகை இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வர்ம புள்ளி இருக்கும். இதை இவ்வளோ ப்ரெஷரில் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கண்ணுக்கு பின்னாடி இருக்கிற நரம்பில் ரத்த ஓட்டம் சீராக பாயும். அப்படி பாயும் போது கண் பார்வை தெளிவாக அடையிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதோடு சேர்த்து உள்ளுக்குள்ளும் நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய மருந்துகளையும் அந்த நரம்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கு அதாவது இம்யூனிட்டி பவர் தரக்கூடிய மருந்துகளையும் கொடுக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னாக்க நட்சத்திர கால வருமோ இது ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். இப்படி உள்ளே விட்டு பார்த்தீங்கன்னாக்கா இப்படி எக்ஸசைஸ் பண்ணணும், இப்படி ஃப்ரெஷ்ஷாக பண்ணணும், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக பண்ணக்கூடாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் பர்சன் பார்த்தீங்கன்னா செய்ய முடியாது. இது வர்மக்கலை தெரிஞ்சு ஒரு ஆளாக தான் செய்ய முடியும். நார்மல் பர்சன் நான் சொன்ன மாதிரி எக்ஸசைஸ் பண்ணாவே போதுமானது. இப்படி பண்ணிவிட்டு நரம்புகளை பார்த்தீங்கன்னா இப்படி இழுத்து விடணும், இப்படி இழுத்து விடணும். இங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வர்ம புள்ளி இருக்குது. இந்த வர்ம புள்ளியும் பார்த்தீங்கன்னாக்கா ஆல்டரேட் பண்ணி இப்படி இழுத்து விடணும். இழுத்து விட்டு பார்த்தீங்கன்னாக்கா இப்படி அந்த காது ஓரமாக அவர் வர்ற மாதிரி இந்த வர்ம புள்ளிகள் இப்படி இழுத்து விடணும். இங்கே பாருங்கள், இப்படி இப்படி வர்ம புள்ளிகளை ஆக்டிவேட் பண்ணிவிட்டு இப்படி நல்லா பண்ணிவிட்டு அவர் ரிலாக்ஸ் பண்ணிடணும். ஒரு வேளை உங்களுக்கு தெரியலனா இப்படி மட்டும் பண்ணீங்கன்னா போதுமானது. இப்படி ஒரு 10 முறை, இப்படி ஒரு 10 முறை பண்ணணும். சூரியன் உதிச்ச பின்னாடி கண் மருந்து விடுங்க, சூரியன் மறையத்துக்கு முன்னாடி கண் மருந்து விடுங்க. இப்படி பண்ணாவே பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸ் ஆகிடுவார். இப்போ கண் மருந்து விட்டு ஒரு 1/2 an hour கழிச்சு வெளியே வேலைக்கு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் பச்சை தண்ணியில் கண்ணை கழுவிக்கலாம். அதே மாதிரி இளவெயில் சூரியன் உதிச்சு வரும்போது வெறுங்கனால் பாருங்க. அந்த காலத்துலலாம் சூரிய ஒளியில வெறுங்கனால பார்த்தாங்க, சூரிய ஒளியில வேலை செஞ்சாங்க. அதனால தான் அவங்களுக்கு கண் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே வரல. இந்த காலத்துல சூரிய ஒளியே யாரும் பார்க்கறது இல்லை பெருசா. அதனால தான் நிறைய கண் பிரச்சனை வர்றதுக்கு அதுவும் ஒரு காரணம்னு சொல்ல வரேன். கண் கழுவும் முறையும் இருக்கு. அந்த கண் கழுவும் முறையும் பார்த்தீங்கன்னா நீங்க தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த கண் கழுவும் முறையில ரொம்ப அற்புதமான ஒரு தீர்வு தரும். அதே மாதிரி விட்டமின் ஏ, விட்டமின் இ அதிகமாக உள்ள காய்கறிகள், பழங்களை அதிகமாக எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுல பொன்னாங்கண்ணி கீரை, மணத்தக்காளி கீரை, vitamin C, vitamin A, vitamin E அதிகமாக உள்ள பழங்கள், காய்கறிகள், கீரைகள் இதெல்லாம் நிறைய எடுத்துட்டு வரலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இவருக்கு மருந்து விட்டாச்சு. இன்னொரு 1/2 an hour கழிச்சு இவரை கண்ணை கழுவ சொல்லிட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்து இவர்கிட்ட நம்ம நிறைய விஷயங்கள் கேட்க போறோம்.
ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம், சொல்லுங்கள்.
ஐயா, உங்களுக்கு என்ன பிரச்சனைக்காக இங்கே இன்னைக்கு கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கு வந்தீங்க?
அதாவது வந்து அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுத்தமாக வந்து பார்வையே மங்கலாகிற மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
அதனால் எப்படி பார்த்தீங்கன்னாக்கா அந்த வெளிச்சத்தை கண்டாவே வந்து அப்படியே மப்பிள் ஆகிடுவார், கண்ணு அவ்வளோ திறக்கவே மாட்டா. அப்படியே இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ட்ராப்ஸ் கொடுத்தாங்க. இந்த ட்ராப்ஸை வந்து எனக்கு வாங்கிட்டு அப்பாவை கூப்பிட்ட பின்னாடி அவர் பார்த்தீங்கன்னாக்கா கிளியரன்ஸாக பார்வை தெரியுது, தூரத்தை பார்வை மினுமினுன்னு தெரியுதுன்னு சொல்லுவா. அப்படி இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பளிச்சுன்னு தெரியுது, கிட்ட பார்வை நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா. அப்படி அதுக்கப்புறமா தான் நான் வாங்கி யூஸ் பண்ணேன்.
ஓ, அப்போ நீங்கள் வாங்கிட்டு உங்களுடைய அப்பாவுக்கு தான் விட்டீங்க.
ஆமாம், எனக்கு விடலை நம்பிக்கை அப்பா ஃபஸ்ட்டு இல்லை.
அப்போ உங்களுக்கு விடலை. ஆ. ஓ,
சரி, அப்பா வந்து என்ன சொன்னா, அப்படியே நான் வயசான ஆள் தானே, நான் செக் பண்ணிக்கிறேன், அதுக்கப்புறம் கூட நம்ம வந்து உனக்கு நீ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னா. அப்படி அவருக்கு குணமான பின்னாடி தான் அதுக்கப்புறமா தான் நானே எடுத்து யூஸ் பண்ணேன். எனக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் லேசர் பண்ணியிருக்கேன். பண்ணியிருந்தும் பார்த்தீங்கன்னாக்கா மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் பார்த்தீங்கன்னாக்கா சுத்தமாக பவர் குறைஞ்சி வந்துருச்சு. மறுபடியும் பார்த்தீங்கன்னா லேசர் பண்ண போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா இல்லை, மறுபடியும் பண்ணாலும் இது பவர் வர்றதுக்கு வாய்ப்பு கம்மின்னு சொல்லிட்டா அப்படி. அதனால சரி அப்பாவை கூட்ட இந்த ட்ராப்ஸவே நாமளும் விட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ட்ராப்ஸை நான் எடுத்துக்கிட்டேன். ஃபர்ஸ்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா கண் அமைச்சல் எடுக்கும், சைடில் பார்த்தீங்கன்னாக்கா கண் எரிச்சல் எடுத்துகிட்டே இருக்கும், அதை வந்து கையை வச்சு தேய்க்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கல் வந்து கண்ணுக்குள்ளே போச்சுனாக்கா எப்படி டஸ்ட்டு உறுத்துதுங்களோ அது மாதிரி உறுத்திட்டே இருக்கும். அந்த மாதிரி இதெல்லாம் செஞ்சுட்டே இருக்கும். ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னாக்கா காலையில் தூங்கி எழுந்துங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த டஸ்ட்டு படிஞ்சிட்டாவே எப்படி கண்ணை முழிக்க முடியாதோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா சில டைமில் பார்த்தீங்கன்னாக்கா மாலை நேரத்தில் கூட வந்து திடீர்னு எழுந்துங்கன்னா அந்த கண் பார்வை பார்க்க முடியாது. ஆனால் இந்த ட்ராப்ஸை விட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா கண்ணில் இருக்கிற டஸ்ட்டு நம்ம அந்த ட்ராப்ஸை விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சுட்டு கண்ணை சுத்தமாக கழுவிட்டு பார்த்தீங்கன்னாவே பவராக தெரியுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கண்ணில் வந்து அந்த கூலிங்கான அந்த ஒரு இது தெரியுது, உணர்வு தெரியுது.
உணர்வு.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த டஸ்ட் வந்து அந்த கண்ணில் எப்படி அறுக்குது இல்லைங்களா, அது வந்து அந்த அறுக்கிற இதே இல்லை. பார்த்தீங்கன்னா நல்லா இப்போ ஃப்ரெஷ்ஷாக எப்படி நம்ம வந்து முகம் சோப் போட்டு கழுவுனா எப்படி இருக்கோ அதே போல் தான் இருக்குது. அது
இப்போ உங்களுக்கு கண் பார்வை தெரியாமல் மங்கி போச்சு, டாக்டர்கள்லாம் சொல்லிட்டாங்க, நீங்கள் வீட்டிலலாம் பயந்தாங்கன்னு சொன்னீங்களே, அது எப்படி நடந்தது?
ஆமாம். அது எப்படி நடந்ததுன்னாக்க நம்ம இவ்வளோ செலவு பண்ணி நம்ம பார்த்துட்டு இப்போ இந்த சின்ன வயசுலேயே உனக்கு இவ்வளோ இது மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்பா வந்து ரொம்ப வருத்தப்பட்டா அப்படி. அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம இது மாதிரி ஏஞ்சல் கிளினிக்னு ஒன்று இருக்குது, அதனால ஏற்கனவே நீ வேணாந்து விட்டுருக்குறப்பா அதுவே நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தகுந்த டாக்டரை போய் பார்த்துட்டு அந்த இடத்துல போய் பார்த்து பின்னாடி தான் அவரை பார்த்து பேசின. அதுக்கப்புறம் தான் சொன்ன அப்படி நான் உங்கள் மேலே நம்பிக்கை வைக்கிறதில்ல, நான் அந்த மருந்து மேலே தான் நான் நம்பிக்கை வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் இந்த மருந்தை கொஞ்சம் கொஞ்சமாக விட ஆரம்பித்து
ஓ, ஆக்சுவலாக நீங்கள் வந்து டாக்டர் மேலே கூட நம்பிக்கை வைக்கல, மருந்து மேலே தான் வச்சிங்க.
நம்பிக்கை வைக்கல. ஆமாம்.
சரி சரி, ஓகே.
ஏதோ சதை வளர்ந்துருந்துச்சு, அதுவும் போயிடுச்சுன்னு சொன்னீங்களா, அது எப்படி?
அப்படி பார்த்தீங்கன்னாக்க கண்ணில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் அவங்களுக்கு வந்து அவ்வளவா பேச வராது. இந்த கண்ணில் பார்த்தீங்கன்னா அந்த கண்ணுலேருந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக செதை வளர்ச்சி தெரியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்க ஒரு 4 நாள் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த சைடில் வந்து செதை வந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் ரெட் கலரில் மாறிட்டு இருந்தது.
ஓ, மீடியாவில் பேச வராதனால நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம்.
ஆ, சொல்லுங்கள்.
அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நான் சங்கராவை கூப்பிட்டு போனேன். கூப்பிட்டு போயிட்டு இது மாதிரி ஏதாச்சும் பண்ண முடியுமா செய்ய முடியும்னா, இல்லைங்க அது ஆப்ரேஷன் பண்ணாதான் முடியும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதுக்கப்புறம் சொன்னாங்க நம்ம கிளினிக்கில் நாங்கள் இது இது பண்ணி தரோம் அப்படின்னு சொன்னாங்க. இல்லைங்க எப்படி இது செய்யறது அப்படின்னு சொன்னது. ஆட ஒன்றும் இல்லைங்க, ஒரு வாரம் விட்டு பாருன்னு சொன்னா. அப்படி அந்த ஒரு வாரம் ட்ராப்ஸ் விட்டு பார்த்தேன்.
ம்
அந்த சைடில் இருக்கிற பார்த்தீங்களா அந்த செதை வளர்ச்சியெல்லாம் சுத்தமாகவே கரைஞ்சிடுச்சு, நார்மலாக இருக்காங்க.
ம் ஓ
அவங்களுக்கு பேச வராது, இல்லைன்னா நானே கூப்பிட்டு வந்திருப்பேன்.
ஆ கூட்டு வந்துரு. ஓ, மேடையில் பேச வராதுன்றீங்க.
ஆமாம், பேச வராது அதிகமாக. அவங்க பேச எப்படின்னா இப்போ நம்ம ஏதாவது ஒன்று பேசுனாங்கன்னா அவங்க கரெக்டாக சொல்ல தெரியாது அவங்களுக்கு, அதுக்காக தான்.
ஓ ஓ நண்பர்களே, இவருக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணில் குளுக்கோமா, கேட்ராக்ட் வளர்ந்துருக்கு. அதே மாதிரி கண்ணுக்கு பின்னாடி ஆப்டிக்கல் நரம்பு, அதாவது கண்ணுக்கு பின்னாடி இருக்க நரம்புகள் டேமேஜ் ஆயிருக்கு, மாலை கண் இருக்குது, இல்லை ரெட்டினோபதி இருக்குது அப்படின்ற கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நிச்சயமாகவே சிறப்பான சிகிச்சைகள் கொடுக்குறாங்க. உங்களுக்கும் கண் சார்ந்த பிரச்சனை இருக்குன்னா நிச்சயமாக இங்கே வந்து நீங்கள் சிறப்பான சிகிச்சை கொடுக்கறதுனால கண்டிப்பாக இங்கே வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே சமயத்தில் இப்போ டாக்டர் இவரை பற்றி என்ன சொல்ல போகிறாரு அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. சார் சார் இப்போ இவர் டெஸ்ட்டுக்கு வந்திருக்காரு.
வணக்கம் சார்.
இவர் என்னன்றாரு, முன்னாவோட எனக்கு கண்ணு பார்வை இப்போ ரொம்ப நல்லா தெரியுது, அதனால இருந்தாலும் ஒரு பர செக்கிங் வந்திருக்கா அப்படின்றாங்க. இப்போ உங்களுடைய டாக்டர் டீம் இவருக்கு எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணுச்சு? இவருக்கு ட்ரீட்மெண்ட் இனிமேல் தேவையா? ஏன்னா நல்லா இருக்கேன், ஓகே, ஒரு முறை நான் வந்துடலாம் அப்படின்னாரு. அப்புறமா இவருடைய குழந்தைக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருந்ததுக்கும் அதுக்கும் நீங்கள் ஆயில் கொடுத்தீங்களா, ரொம்ப அற்புதமாக இருக்குது அப்படின்றாரு. எப்படி அந்த முடி கொட்டுற பிரச்சனை எப்படி சரியாச்சு?
ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா முடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1 2 அங்கங்கே பிளாஸ்டாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா தலையை வந்து பார்த்தீங்கன்னாவே அதுக்குள்ளே எவ்வளோ முடி இருக்குன்னு தெரியும்.
ம்
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஏர் ஆயில் யூஸ் பண்ண பின்னாடி முடியும் கருப்பாயிடுச்சு.
ம்
அப்படியே கொத்து கொத்தா முடி ஃபுல்லாகவே வளர்ந்துடுச்சு உள்ள.
ம்
அப்படி பார்த்தீங்கன்னாக்கா அப்படி அந்த முடிக்குள்ளே அந்த தலையை வந்து பார்க்க முடியாத அளவுக்கு முடிதான் அதிகமாக இருக்குது இப்போது.
ம் ஓ, Super super. Sir சொல்லுங்க சார், இவருக்கு என்ன ட்ரீட்மெண்ட் முன்ன கொடுத்தீங்கன்னு சொன்னீங்க, இப்போ இவருக்கு ட்ரீட்மெண்ட் தேவையா இல்லை ஓகே இப்போ உணவுலேயே சரி பண்ணிக்கலாம்னு சொல்றீங்களா?
ஐயா, ஆக்சுவலாக இவருக்கு வந்து இந்த கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா அதிகமாக வெயிலில் டஸ்ட்டில் வந்து வேலை செய்யக்கூடிய நபர். இவருக்கு வந்து யூஐடின்னு சொல்லக்கூடிய ஒரு இன்ஃப்ளமேஷனான கண்ணுக்கு உண்டான ப்ராப்ளம் வந்து இருந்தது. ஸோ இவருக்கு அந்த இன்ஃப்ளமேஷன் வந்து குறையிறதுக்கும் கண்கள் வந்து சுத்தப்படுத்துறதுக்கு உண்டான மருந்து ஐ ட்ராப்ஸ் வந்து கொடுத்துருந்தோம். உள்ளுக்குள்ளே வந்து நரம்புகளை வந்து வலுப்படுத்துறதுக்கு லைட் சென்சிட்டிவிட்டின்னு சொல்லுவாங்க. அதிகமான வெயிலோ இல்லை வெளிச்சத்துலேயோ போகும்போது கண்ணு கூச்சம் வந்து ஏற்படுது. அதுக்கு உண்டான நரம்புகளை வலுப்படுத்துறதுக்கு உண்டான மெடிசின்ஸ் எல்லாமே கொடுத்தோம். இது வரைக்கும் எடுத்த ட்ரீட்மெண்ட் இவருக்கு நல்ல பலன் அளிச்சிருக்கு. இதுக்கு மேலே இவருக்கு எந்த மெடிசின்ஸுமே தேவையில்லை.
தேவையில்லை
நல்ல சத்தான ஆகாரங்கள் வந்து எடுத்துக்கிட்டால் போதும். வெயிலில் போகும்போது வந்து டூ வீலர் ஓட்டுற அந்த மாதிரி ஹெல்மெட் அந்த மாதிரியான பயன்படுத்தலாம். இல்லை ரொம்ப அதிகமாக வெயிலில் வேலை செய்யக்கூடாதுனால மைல்டு கூலிங் கிளாஸ் வந்து யூஸ் பண்ண சொல்லி சஜஷன் கொடுத்துருக்கோம். அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே மெடிசின்ஸ் அவருக்கு எதுவுமே தேவையில்லை.
தேவையில்லை.
சொன்னது எல்லாமே நல்லா கரெக்டாக ஃபாலோ பண்ணார்.
உணவுலையும் மாற்றங்களை வந்து கொண்டு வந்தார். அவருக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கும்போது நல்லா ரிகவரி ஆயிடுச்சு.
என்ன நேயர்களே, அதாவது சித்த மருத்துவத்தில் சிறப்பான சிகிச்சைகள் இருக்குது. தொடர்ந்து ஒரு சில மண்டலங்கள் எடுக்கும்போது ஒரு சில பிரச்சனைகளுக்கு முற்றிலுமாக தீர்வு தரும். அப்போது அதுக்கான சரியான சிகிச்சை முறையும் உணவியல் முறையும் வாழ்வியல் முறையும் சரிவிகித உணவு மாற்றி பேஷண்ட்டை கேர் பண்ணி பார்க்கும்போது நிச்சயமாக இது மாதிரி பலன்கள் கொடுக்கும். இப்போ டாக்டர் என்ன சொல்கிறார், இப்போ இனிமேல் அவருக்கு சிகிச்சைகள் தேவையில்லை, அவருக்கு ட்ரீட்மெண்ட் தேவையில்லை, அவருடைய உணவு முறை வாழ்வியல் முறை மாற்றிக்கினாவே போதுமானதுன்றாரு. இவரோட சேர்ந்து டாக்டர் டீம் இன்னொரு சார் இருக்காரு, நம்ம அவரையும் கேட்கலாம். நண்பர்களே பார்த்தீங்கன்னாக்க டாக்டர் ரவிச்சந்திரன் எம்டி சார் பார்த்தீங்கன்னாக்கா பேஷண்ட்டு இப்போ எப்படி இருக்காரு அப்படின்றத நாடி பிடிச்சி பார்க்குறாரு. அந்த கண் சார்ந்த பிரச்சனைகள் எப்படி இருக்குன்றத பேஷண்ட்டுக்கு கேட்டார். இவ்வளோ நேரம் நிறைய நேரம் பேசினார். இப்போ சார் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய நேரம் பேசியிருந்தார், கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே பேசியிருந்தார். இப்போ ஒவ்வொரு பிரச்சனைகளையும் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கினாரு. இப்போ அவருக்கு சிகிச்சை தேவையா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சார் என்ன சொல்கிறாருன்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா சித்தாவில் பார்த்தீங்கன்னாக்கா ட்ரீட்மெண்ட் வேணாம்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஹோமியோபதியில் எம்டி மதிப்புக்குரிய மருத்துவர் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். சார், இப்போது உங்களுடைய டீம் பார்த்தீங்கன்னாக்கா இவருக்கு சிறப்பான சிகிச்சைகளை கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பாக
இப்போ சித்தாவில் பார்த்தீங்கன்னாக்கா அவர் என்னன்னா தொடர்ந்து ட்ரீட்மெண்ட்டில் இருந்தார், இப்போ மெடிசன் தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
தேவையில்லை.
சார், இவருக்கு நீங்கள் என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்க? இவருக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் திரும்பி தொடர்ந்து தருவீங்களா இல்லை வேண்டாம்னு சொல்கிறீங்களா?
ஆக்சுவலாக வந்துட்டு இவருடைய கண் பிரச்சனைக்கு வந்துட்டு சித்தா மருந்து கொடுத்தது, ஹோமியோபதி கொடுத்துருந்தது.
ம்
அவருக்கு வந்து கண் புரை, கண் பார்வை கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருடமாக பார்வையே இல்லைன்ற மாதிரி இருந்தார்.
ஆமாம், அது மப்பில் தெரியுது, டல்லாக இருந்தது.
ஆமாம், டல்லாக இருந்தது. ப்ளஸ் வந்து டபுளாக இருக்கும். இப்போ என்னுடைய தூர பொசிஷன், தூரமாக இருக்கிற பொருள் தெரியல, கிட்ட இருக்கிற பொருள் தெரியல, ரொம்ப படிக்கிறதுக்கு முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தொந்தரவு இருந்தார். ஸோ அவருடைய இத்தனை பிரச்சனைக்கும் வந்துட்டு மற்ற ஐ ஸ்பெஷலிஸ்ட்டு போய் பார்க்கும்பொழுது இதுக்கு ஒரே தெருவு ஆப்ரேஷன் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் வித்தவுட் ஆப்ரேஷன் இல்லாமல் பண்ணுறதுக்கான வழி வந்து நம்மளுடைய ஏஞ்சல் கிளினிக்கில் வந்து பண்ணுறதுக்கூடிய அளவுக்கு நமக்கு கெப்பாசிட்டி இருக்குன்னு தெரியும். ஸோ அதன் விளைவாக அவருக்கு கண் உள்ளே இருக்கிற கண் ப்ரெஷர் சொல்லுவாங்க, குளுக்கோமா சொல்லுவாங்க. அந்த குளுக்கோமா பிரச்சனை plus optic nerve damage, optic நர்வில் அவருக்கு டேமேஜ் ஆகிட்டு இருந்தது பை ஸ்கேனில். ஸோ அந்த ஆப்டிக் நர்வு டேமேஜ் ப்ளஸ் வந்துட்டு குளுக்கோமா, இந்த ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து சித்தா மருந்து ப்ளஸ் ஹோமியோபதி மருந்து கொடுத்த பிறகு அவருக்கு டோட்டலாக இப்போ வந்து நல்ல விஷயம் கிடச்சிது. இப்போ தூரமாக இருக்கிற ஒவ்வொரு பொருளையும் தெரியுது, கிட்டே நல்லா ஈஸியாக படிக்க முடியுது. முன்னாடியெல்லாம் அந்த கண் மருத்துவர்களை வந்து கண்ணாடி போட்டால் தான் உங்களுக்கு பார்க்க முடியும், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இது. இப்போ வந்துட்டு இந்த நம்மளுடைய ஏஞ்சல் கிளினிக்கில் வந்துட்டு சித்தா மருந்து ப்ளஸ் ஹோமியோபதி மருந்து இன்டெகிரேட்டாக கொடுக்கும்போது அவருக்கு ஃபுல் குணமாயிட்டு இப்போ அவருக்கு வந்து கண்ணாடி யூஸ் பண்ண வேணான்ற லெவலில் வந்துட்டு இப்போ நல்லா இருக்குது. அவர் இல்லாமல் அவருடைய மனைவி, அவருடைய குழந்தைகளுக்கும் இந்த ஹெர்பல் மருந்து ப்ளஸ் ஹோமியோபதி மருந்து கொடுக்கும்போது நல்ல விஷன் வந்தது. ஸோ எதிர்காலத்தில் வந்து இவருடைய ஃபேமிலி யாராக இருந்தாலும் இந்த மாதிரி கண் பிரச்சனைகள் எப்படிப்பட்ட பிரச்சனை இங்கே ஏஞ்சல் கிளினிக்கில் வந்து நான் எடுத்துக்க சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சார். ஸோ எங்களுடைய ட்ரீட்மெண்ட் வந்து ஏஞ்சல் கிளினிக்கில் கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டு எப்பவுமே வந்து வித்தவுட் சைடு எஃபெக்ட், எங்கே நீங்கள் எந்த ஊரில் எந்த இடத்துல போயிட்டு வந்துட்டு ஆப்ரேஷன் தான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்தில் ஐ டாக்டர் சொன்னாலையும் வித்தவுட் ஆப்ரேஷனில் ஹோமியோபதி ப்ளஸ் சித்தா இது ரெண்டுத்தையும் இன்டெகிரேட் பண்ணி கொடுத்து க்யூர் பண்ண முடியும். அதில் கண் ப்ரெஷர் இருந்தாலும் சரி, கண் நரம்பு பாதிப்பு இல்லை கண் இனிமேல் உங்களுக்கு பார்வையே வராது அப்படிங்கிற லெவலில் யாராவது கண் மருத்துவர் சொன்னாலையும் அதை குணப்படுத்த அளவுக்கு எங்ககிட்ட மருந்துகள் இருக்குதுன்ற தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றிங்க ஐயா. என்ன நேயர்களே, உங்களுக்கும் கண் சார்ந்த பிரச்சனை இருக்குன்னா ஐயா சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னாக்க சித்தா, ஆயுர்வேதா, ஹோமியோபதி இது போல் உள்ள அற்புதமான மருத்துவ முறையில் சிறப்பான சிகிச்சைகள் கொடுத்துட்டு தான் வராங்க. அதாவது நீங்கள் எடுக்கிற மருந்து மாத்திரைகள் கண்டினியூ பண்ணுங்கள், கண் மருத்துவர்கள் கொடுக்குற ட்ராப்பை விட்டுட்டு வாங்க, அந்த சிகிச்சையும் எடுங்க. அதோடு சேர்த்து நீங்கள் இங்கே வந்து பாருங்கள். இங்கே ஐயா சொன்ன மாதிரி, சார் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா சித்தா, ஆயுர்வேதா, ஹோமியோபதியில் சிறப்பான சிகிச்சைகள் இருக்குது. இதையும் நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சார், இப்போது ஐயா சொன்ன மாதிரி 2-3 வருஷமாக நீங்கள் நிறைய பார்த்துட்டீங்க, நிறைய சார்கிட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே பேசியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்,
இப்போ சாருடைய ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு எப்படி திருப்திகரமாக இருந்ததா?
திருப்தி இருக்குது.
ம், வந்திருக்க.
திருப்தி இருக்கிறதுனால தான் வந்திருக்கிறேன்.
இப்போ விஷன் பரவாயில்லையா? கண் பார்வை நல்லா ஆயிடுச்சா? இப்போ பழைய மாதிரி கிடையாது. உங்களுக்கு எவ்வளோ குறைபாடு இருந்தது, இப்போ இந்த மருந்து எடுத்த பிறகு நல்லா ஆயிடுச்சு. ஸோ இப்போ நல்லா தூரமாக பார்க்குறீங்க, கிட்டே பார்க்குறீங்க, நல்லா படிக்கிறீங்க, அந்த தலைவலியும் கிடையாது. இப்போ வந்து நார்மலாக இந்த கிளாஸ் யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை உங்களுக்கு. ரைட்.
ஏன்னா ஆப்ரேஷன் பண்ணியும் தெரியாம இருந்தது, இப்போ இவங்க வந்து ஓகே.
இது எவ்வளோ பெட்டர்.
ம்
செலவு எவ்வளவோ பண்ணியாச்சு, இதுக்கு எவ்வளோ பரவாயில்ல இல்லையா?
ம் கண்டிப்பாக,
இந்த அளவுக்கு கிடைச்சிருக்குது நமக்கு பெரிய புண்ணியம் இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா.
நிச்சயமா.
நேரில் இன்னும் நிறைய விஷயம்.
ஆக்சுவலாக ஏஞ்சல் கிளினிக்கில் வந்து இந்த ஒரு மருத்துவமனையில் நாங்கள் செய்யக்கூடிய வைத்தியம் என்னென்னா ஹோமியோபதி ட்ராப்ஸு. அந்த ஹோமியோபதி ட்ராப்ஸ் என்பது கண்ணில் உள்ள எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, optic nerve, optic disc, lens, வேறு டெரிஜியம், இன்டர்னல் ப்ரெஷர் எதுவாக இருந்தாலும் குணப்படுத்த அளவுக்கு அந்த ஹோமியோபதி மெடிசன். ப்ளஸ் வந்து ஹெர்பல் ட்ராப்ஸ் இருக்குது. ரெண்டு வகையான ஹெர்பல் ட்ராப்ஸு. இந்த ரெண்டு வகையான ஹெர்பல் ட்ராப்ஸும் பலதரப்பட்ட மூலிகை மூலியமாக தயார் பண்ணுது. ஸோ எந்தவித பின்விளையும் இல்லாமல் குணப்படுத்தக்கூடிய அளவுக்கு இந்த ஏஞ்சல் கிளினிக்கில் அந்த ட்ராப்ஸு ஓனாக சொந்தமாக தயார் பண்ணி கொடுக்கறனால அனைத்து மக்களும் இதுவரை பல லட்சம் பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க. அதனால நீங்களும் வந்துட்டு உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய நண்பர்கள் மூலியமாக இந்த ஏஞ்சல் கிளினிக்கு வருகை புரிந்து உங்களுடைய கண் பிரச்சனைகள், அது இல்லாமல் வேறு சில பிரச்சனைகளை சரிப்படுத்திக் கொள்ளலாம். Integrate system of medicine use பண்ணுறதுனால எந்த ஒரு நாள்பட்ட வியாதியும் குணப்படுத்த முடியும் என்ற இந்த ஏஞ்சல் கிளினிக் மூலியமாக தெரியப்படுத்துகிறோம்.
நன்றிங்கய்யா. ஏன் நேயர்களே, சித்தா, ஆயுர்வேதா, ஹோமியோபதி இது மூன்றும் பார்த்தீங்கன்னா கூட்டு கலவையாக எந்த பேஷண்ட்டுக்கு எது கொடுத்தா சரியாகும் அப்படின்னு மருத்துவ குழு பேசி கொடுக்குற ட்ரீட்மெண்ட், அந்த ஒற்றுமை தான் இங்கே ஜெயிக்கிறதுக்கான முழுமையான காரணம் தான் நான் என்னுடைய கருத்தை பதிவு செய்ய ஆசைப்படுறேன். மீண்டும் மீண்டும் ஒரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.